மேலவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை சிறப்பு இரவு ஆரத்தி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளினை முன்னிட்டு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உபசேவைகள் செய்து நைவேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு இந்த ஆண்டு சீசனில் முதல் வெண்ணெய் காப்பு அலங்காரம். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம். உலக புகழ்பெற்ற நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோட்டை பகுதியில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி மற்றும் நாமகிரி தாயார் கோவில் எதிரே ஒரே கல்லினால் 18 அடி உயரத்தில் உருவான ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு வணங்கிய நிலையில் சாந்த சொரூபியாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு இரவு பகல் 24 மணி நேரமும் அருள்பாலித்து வருகிறார். தினசரி காலையில் ஆஞ்சநேயருக்கு 1008 வடைமாலை அலங்காரம் நடைபெறும். பின்னர் நல்லெண்ணெய், சிகைக்காய், திருமஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். கனகாபிஷேகத்துடன் அபிஷேகம் நிறைவு பெற்று பகல் 1 மணி அளவில் சுவாமிக்கு தங்க கவசம், வெள்ளி கவசம், முத்தங்கி, மலரங்கி முதலிய அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெறும். கட்டளைதாரர்களின் விருப்பத்தின் பேரில் மாலையில் சந்தன காப்பு மற்றும் வெண்ணெய் காப்பு அலங்காரம் மற்றும் தங்கத்தேர் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் குளிர் சீசன் துவங்கியதும் கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் கட்டளைதாரர்கள் மூலம் சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் நடைபெறும். இந்த ஆண்டு சீசனில் முதல் வெண்ணெய் காப்பு அலங்காரம் நேற்று நடைபெற்றது. மாலை சுமார் 5 மணிக்கு துவங்கிய அலங்காரம் இரவு 8 மணிக்கு நிறைவு பெற்றது. சுமார் 120 கிலோ வெண்ணெய் மூலம் சுவாமியின் உடல் முழுவதும் பட்டாச்சாரியார்கள் அலங்காரம் செய்தனர். பின்னர் திரை விலக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் செயல் அலுவலரும் அறநிலைத்துறை உதவி கமிஷனருமான இளையராஜா மற்றும் பணியாளர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நாமக்கல் மோகனூரில் கார்த்திகை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு துர்க்கையம்மனுக்கு ராகுகால பூஜை சிறப்பு அலங்காரம்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கையம்மனுக்கு கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கையம்மனுக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கையம்மனை வணங்கி சென்றனர். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் இரண்டாம் நாள் தெப்ப உற்சவ விழா. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவத்தில் கச்சபேஸ்வரர் மற்றும் சுந்தராம்பிகை எழுந்துருளி 7 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் 3 நாட்கள் தெப்ப உற்சவம் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்ப உற்சவம் நேற்று தொடங்கியது. இரண்டாம் நாளான இன்று கோவில் குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கச்சபேஸ்வரர் கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. மேலும் சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து சிறப்பு பூஜை செய்தனர். இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமி கோவிலின் உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக வந்து குளத்திற்கு வந்தடைந்தனர். அங்கு குளத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் தயார் செய்யப்பட்டிருந்த தெப்பத்தில் சுந்தராம்பிகை உடனுரை கச்சபேஸ்வரர் எழுந்துருளினார். அதைத் தொடர்ந்து தெப்பத்தில் வீற்றிருந்த கச்சபேஸ்வரர் குளத்தை 7 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதையொட்டி வான வேடிக்கை நடைபெற்றது. மின் விளக்குகளால் பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவத்தை காண சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் குளத்தை சுற்றி நின்று கொண்டு தெப்ப உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.